அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் வி எஸ் ரோமா. பச்சை மிளகாய் இந்திய சமையலில் தவிர்க்க முடியாத ஒரு பொருள் பச்சை மிளகாய். இது நமக்கு காரத்தை மட்டும் கொடுப்பதல்ல, உடலுக்கு தேவையான பல நன்மைகளையும் கொடுக்கின்றது. ஆனால் அல்சர் உள்ளவர்கள் பச்சை மிளகாயை கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டும். இதை மனதில் பதிய வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஆரோக்கிய நன்மைகள் என்னவென்று பார்த்தோமானால், வைட்டமின் சி இதில் ஆரஞ்சு பழத்தை விட மிகவும் அதிகமாக இருக்கின்றது. வைட்டமின் சி இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி மனித உடலுக்கு கிடைக்கின்றது, அதிகரிக்கும். இது பச்சை மிளகாயினால் உமிழ்நீர் அதிகம் சுரப்பதால் செரிமானத்திற்கு மிகவும் பயன்படுகின்றது. இரத்த சர்க்கரை அளவை சமநிலையில் வைக்க உதவுகின்றது. மிளகாயின் உட்புறத்தில் உள்ள விதைகளை மற்றும் வெள்ளை நிற நார்ப்பகுதியை நீக்கினால் காரம் குறைவாகும். அதிக காரத்திற்கு மெல்லியதாக உள்ள மிளகாயை பயன்படுத்தலாம். அதிகமாக அல்சர் உள்ளவர்கள் சாப்பிடக்கூடாது. பச்சை மிளகாயினுடைய காம்புகளை நீக்கிவிட்டு ஒரு காற்று புகாத டப்பாவில் வைத்து ஃப்ரிட்ஜில் வைத்து கொண்டால் நீண்ட நாட்கள் வாடாமல் இருக்கும். இது சமையலுடைய இதன் பயன்பாடு என்னவென்று பார்த்தோமானால், தாளிப்பதற்கும் காரமான சட்னிகள் செய்வதற்கும் இது ஒரு மணத்தையும் சுவையும் தரும், காரத்தையும் மிக அதிகமாக தரும். நன்றி.